பதினான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் சிக்கல்கள் நீங்கும். ரிஷபம் பக்தி நிறைந்த நாள். மிதுனம் எதிர்ப்புகள் விலகும். கடகம் வெற்றி உண்டாகும். சிம்மம் விருப்பம் நிறைவேறும். கன்னி ஜெயம் உண்டாகும். துலாம் நட்பு பாராட்டும் நாள். விருச்சகம் தெளிவு உண்டாகும். தனுஷு மகிழ்ச்சி நிறைந்த நாள். மகரம் தாமதங்கள் விலகும். கும்பம் சுகம் நிறைந்த நாள். மீனம் வரவு உண்டு. இன்றைய நாள் முழுவதும் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வேளையில் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளாதீர்கள். கண்டிப்பாக வெளியூர் பயணத்தை மேற்கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டமம் வேளையில் மறதி அதிகமாக ஏற்படால் வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் வேளையில் யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஒருவருக்கு சந்திராஷ்டமம் நடக்கும் பொழுது வீண் வம்புகள் தேடி வரும், அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் இன்று நாள் முழுவதும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.